கொஞ்ச நேரத்துக்கு ரெடி என்னது ஐயோ என்னால தாம்பிரியா பாம்பு கப்பலலுசா தேலுக்கு கொளிக்கிற விச இந்த ராதணாகத்துக்கு உடம்பெல்லாம் அஞ்சல் என்ன என்ன விடுறேன்னா முன்னுடியில முடியாது தள்ளிடுத்து வச்சு கேட்டு அதான் பே

காலையில் எங்க தானே குடம் பண்ண பால் பால்காரின்னு நான் தான் வச்சுக்கிறேன் எங்க தாய் மாமா மேரிடா சொல்லிட்டு போவாங்க பாய்க்குல உன் நீ மட்டும் சொல்லிடுறேன் அந்த மீசக்காரி கொஞ்சம் நல்லா காரா அப்ப பைக்கில் பைக்கு போகும்போது பார்த்தா நல்லா வாட்றாரு. எல்லாம் மட்டும் சொல்லிறேன் மத்தவங்க சொல்றது மட்டும் அதை செய்து கேட்டு வாழாதீங்க என்ன இவ கூத்திட்ட பிறகு இதெல்லாம் சொல்றாளேன்னு நான் அனுபவப்பட்டா மட்டும்தான் தெரியும்னு சொல்வாங்க. அனுபவப்பட்டு சொல்லிட்டேன். அவரே இதெல்லாம் பேசினா மன்னிச்சிரங்க. புதுண்ணங்க எல்லாம் அறிமை பத்தற. ஆண்டவா. ஆ மூக்கு விட்டுண்டவா.

சரி அதை அற்படா போனது போட்டோம் இந்த நாட்டை நீங்க அனுபவினேனா ஆசைப்பட்டே நாட்டை குறைய எல்லாரும் தெத்துன்னு ஆசைப்பட்டே எல்லாம் முடிஞ்சு போச்சு இப்ப எல்லாம் உங்க கைக்கு வந்துச்சு என் அவ கேட்ட மாதிரில நான் கேட்க மாட்டேன் அது போல பண்ண மாட்டேன் இவ்ளோ வேலை சேஞ்சிக்கிறேன் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் ஏத்து 2 லட்சம் வாங்குறேன் 2 ஆமா ஏன் எங்க இவ்ளோ வேளை சேஞ்சீங்க அதுதான் டீ பண்ண போண்டா வாங்கி குதுற

சூரியบุรี நாடே என்னை கருமுள்ளி செம்புள்ளிக் கட்டி கைதவேலி அற்றான் பட்டாயா இந்த நாதியே கெதியலங்க வைத்தே இந்தநாதனகத்தை தொட்டான் வாணதாரி நிரமனுக்கு சூரியบุรี நாடே கண்ணா அந்த நாகம் சுக்கிரவரன்ตรี மணிமரம் சுட்டி கொள்கிறே போய் எல்லாம் எங்க பார்த்து இளவரசர் இளவரசமா எல்லாரும் ஒன்னு சேர்த்து வந்து போயிட்டு போய் வாங்கல நான் கோஞ்சா இல்ல வரண்டா நானு ¡Vaya! तेणो नेरो यार कारण ஏகப்பட்ட சந்தோஷம் ஆசைப்பட்ட நெஞ்சு புள்ளி ஏகப்பட்ட சந்தோஷம் உன்னை சொல்லி தப்பே இல்லை என்ன செய்ய உத்தேசம் பார்த்த உன்ன வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை கட்டுமரம் காவலுக்கும் But

वा नम्मा ता आय आय वट्टी नि तोते नि नामडे यागी लाटी ओटा अद्या पटी ओटा आय वट्टी कोयल कोर्मा देई वट्टी कोयल कोर्मा आमी सामी देई सामी सामी ओटा आ हा ना बातिमा आमा नी नेते तुटले सुतका के बनी नेना नेत्री तुटले सुतका के देरा

കത്തു നാൻ വളടിക്ക് സാഴും பேப்பர் பாய் பார்வையாளர்களுக்கு வணக்கம் தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணனும்ன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது நம்ம நம்ம பாய் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்